குறள் அற்றவன் குரல் யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். ஆர்கேபேட்டை வட்டார வளர்ச்சி அலுவலகத்தில் அமைந்திருக்கும் முல்லை மகளிர் சுய உதவிக்குழு மூலமாக நடைபெறும் ஜெராக்ஸ் கடை இது. இன்றைக்கி வந்து நாங்கள் வந்து ஒரு ஆதார் கரெக்ஷன் ஃபார்ம் வாங்குறதுக்கு வந்தோம். அந்த ஆதார் கரெக்ஷன் ஃபார்மு இதில் இணைச்சிருக்கேன். 5 ரூபா சொல்கிறாங்க. ஒரு ஃபார்ம் வந்து 5 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. ஏங்க ஒரு ஃபார்ம் வந்து 5 ரூபான்னு சொல்கிறீங்க இல்லையா? அந்த 5 ரூபா சொல்கிறதுக்கு ஏன் எப்படிங்க ஒரு A4 ஷீட்டில் பிரிண்ட் அவுட் எடுத்து கொடுத்தா 2 ரூபா இல்லை 3 ரூபா வாங்கலாம், 5 ரூபா வாங்குறீங்களேன்னா. அதுக்கப்புறமா அவர் வந்து மீதி 2 ரூபா ரொம்ப நேரம் கேட்டதுக்கு அப்புறமா பொதுமக்கள் வந்து எவ்வளோ பேர் வர்ற இடம் அப்படின்னு கேட்டதுக்கு அப்புறமா தான் வந்து அவர் வந்து 2 ரூபாய் எடுத்துகிட்டு வந்தார். அதையும் வந்து ஃபார்ம் கொடுங்க அப்படின்னு பிடுங்கிறதுக்கு வந்து 2 ரூபாய் எடுத்துகிட்டு வந்தார். நாங்கள் அந்த 2 ரூபாயும் வாங்கலை. வட்டார வளர்ச்சி அலுவலகத்தில் புகார் செய்து இந்த முதல்ல இந்த மக்களிடம் கொள்ளையடிக்கிற இந்த கடையை வந்து அப்புறப்படுத்தணும். நன்றி, வணக்கம்.